அனைவருக்கும் வணக்கம். கொடுக்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்கள் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஒரே ஒரு விஷயம்தான் என்னென்னா, கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் நாம் வாழ்வதற்கான இந்த வாழ்க்கை முறை. இதை யாரெல்லாம் சரியாக அவர்கள் வாழ்க்கைக்கான பாதையை தேர்ந்தெடுத்து பயணித்து அந்த நல்ல இடத்தை அடையிறாங்களோ அவர்களுக்கான எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய பேர் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், வெளிநாடு போகிறதுக்கான யோகம் இருக்கா? வெளிநாடு போய் நான் படிக்கணும், வெளிநாடு மேற்படிப்புக்காக நான் போகணும், வேலைக்காக போகணும், இல்லை வெளிநாட்டிலே நான் செட்டில் ஆகணும், ஏன் சுற்றி பார்க்கறதுக்காக வெளிநாடு நான் போகணும் அப்படின்னு சொல்லி அதற்கான அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கான்னு சொல்லி தேடக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அப்படி இந்த ஜோதிடம் ரீதியாக யார் யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் அந்த கனவு நினைவாகும், யாரெல்லாம் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவாங்க, நல்ல முன்னேறுவாங்க, அங்கேயே இடம் பெயர்வார்கள் அப்படின்ற பல விஷயங்கள் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு பார்க்கக்கூடிய நபர்களுக்கு மிக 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 பயனுள்ள ஒரு பதிவாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு மனிதனுடைய அந்த மனிதனுடைய ஜாதக அமைப்பு தான் பெரும்பாலான விஷயங்களுக்கு விடை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்கள் இந்த வெளிநாடு செல்வதற்கான அமைப்புகள் எப்படி இருக்கணுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு சப்ஸ்கிரைப் உங்கள் வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். இப்போ நம்ம இதற்கான தகவல்கள் பார்ப்போம். ஜாதக அடிப்படையில் வெளிநாடு போகிறதுக்கான இந்த ஒரு விஷயம் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சில நபர்களுக்கு இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது லக்கணம், லக்கணாதிபதி, சந்திர லக்கணம் இவைகள் நீர் அல்லது காற்று ராசிகளில் அமைய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா 2, 11, 12 ஆகிய ஜாதக கட்டங்கள் ஒருவருக்கு காற்று அல்லது ஜல ராசியாக அமைய வேண்டும். 11ஆம் வீட்டின் அதிபதி, 12ஆம் வீட்டின் அதிபதி காற்று, சரிங்களா? நீர் ராசியாக இருந்து இவை ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம், லாபஸ்தானம் பெற்று இருக்க வேண்டும். இவை அம்சத்தில் இதே போன்ற அமைப்பு அமைந்திருக்க வேண்டும். 11 மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதி காற்று அல்லது நீர் ராசிக்குரிய நட்சத்திர சாரம் பெற்றிருக்க வேண்டும். காற்று ராசி அல்லது ஜென்ம ராசி, ஜென்ம லக்கணத்திற்கு சுப ராசிகளாக இருக்க வேண்டும். தொலைதூர பயணம் செல்ல காரணமான 9ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் இவை இரண்டும், இவ்விடங்களை பார்க்கும் கிரகம், இவ்விடங்களில் இருக்கும் கிரகம், இந்த இடங்களில் இணையும் கிரகம் மற்றும் லக்கணாதிபதியின் நிலை ஆகியவற்றை கவனிக்கணுங்க. சரிங்களா? இவற்றை பொறுத்து தான் தசாபுத்தியின் நிலையை போன்றவற்றையெல்லாம் பொறுத்து தான் இதற்கான விஷயங்கள் எல்லாமே அமையும். வெளிநாட்டு அந்த அமைப்பு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருந்தாலும் அவர்கள் நிரந்தரமாக குடியுரிமை வாங்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மட்டும் தங்கிட்டு மீண்டும் தன் தாய்நாட்டுக்கே திரும்பி வந்துடுறாங்க. ஒரு சிலர் மட்டும் அங்கேயே நிரந்தரமாக தங்கி குடியுரிமையும் வாங்கிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் யோகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண் நபர்கள் மூலமாகவோ அல்லது முகநூல் மூலமாகவோ கடல் கடந்துள்ள ஆண் பெண்களை கண்டுபிடித்து அங்கேயே திருமணம் செஞ்சுக்கக்கூடிய சில விஷயங்களும் இங்கே நடந்திருக்கு. அதாவது யார் ஒருவர் தனது தாய்நாட்டை விட்டு வெளியே சென்று வேறு நாட்டில் வசிக்க நேருகிறதோ அவர்கள் எவ்வளவு இழக்கிறார்கள் என்பதனை சொல்லில் அடங்காது. காசு, பணம், வசதி போன்ற அனைத்தும் தன்னிடம் வந்து சேர்ந்தாலும் அவர்களின் உறவுகள், பெற்றோரினுடைய பாசம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா சரிங்களா, ஒருவருடைய ஜாதகத்தில் 12ஆம் பாவம், அதாவது விரய பாவம் சம்பந்தம் இல்லாமல் போக இயலாது. வெகு சிலரே தங்களது பெற்றோர்களை அவர்களுடனே அழைத்து வந்து அவர்களுடனே வைத்துக் கொள்கிறார்கள். அப்படியே பார்த்தாலும் மற்ற உறவுகளை விரயம் செய்ய வேண்டியது இருக்கும். சரிங்களா? வெளிநாடு செல்ல வேண்டிய கிரக நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவர் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டுமானால் அவரின் ஜாதகத்தில் நீர் கிரகங்களான சந்திரன், சுக்கிரன் மற்றும் வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தையும், பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தையும் மற்றும் இந்த 12ஆம் ஸ்தானத்தையும் தொலைதூர பயணம் செல்ல காரணமாகுது. திருமணத்திற்கு பின் வெளிநாடு செல்வதற்கான காலம் அப்படின்றது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில திருமணமான பெண் வெளிநாடு செல்லும் யோகம் இருந்தாலும் அவர்கள் நிரந்தரமான குடியுரிமை வாங்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே தங்கிவிட்டு மீண்டும் தன் தாய்நாட்டிற்கே வந்துடுறாங்க. ஒரு சிலருக்கு அங்கேயே நிரந்தரமாக தங்கி குடியுரிமை வாங்கியும் விடுகிறார்கள். இதற்கெல்லாம் ஜாதகத்தில் யோகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். சரிங்க, வெளிநாடு மாப்பிள்ளை எப்படிங்க அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாக ஜோதிட விதிப்படி பொதுவாக மேஷம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பான்மையாக வெளியூர் அல்லது வெளிநாடு அடிக்கடி செல்வதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மற்ற ராசிக்காரர்கள் செல்ல முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசிக்காரர்களின் ஜாதகத்தை பொறுத்து இதற்கான மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம சொன்ன இந்த ராசிகள் வெளிநாடு செல்ல சிலர் வெளிநாடு செல்ல முடியாதவர்களையும் நம்ம இந்த ஜாதகத்தில் இந்த ராசியில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் இது மாறும். 9ஆம் இடம், 12ஆம் இடம், இவ்விடங்களை பார்க்கும் கிரகம், இவ்விடங்களில் இருக்கும் கிரகம், இவ்விடங்களில் கணவருடைய ஸ்தானாதிபதி தொடர்புள்ளதா என்ற விவரங்களையும் நம்ம தீர்க்கமாக கண்டுபிடிக்கணும். சரிங்களா?
ஆகவே இந்த கடல் கடந்த பயணம் அதுபடி பார்த்தோம்னா இப்போ நம்ம சொன்ன இந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்வதற்கான, வெளிநாடு யோகம் போவதற்கான யோகத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேஷம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம், மீனம். சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது மிக மிக ஒரு தெளிவான விளக்கமாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான தகவல் எல்லாமே பார்க்க இருக்கும். எல்லா பதிவிலும் பார்த்து பயன்பெற எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.